கணேஷ், எஸ் சொல்லுங்க.
நான் என்னுடைய முதல் கட்ட பார்வை பதிவு செய்யலாமா?
பண்ணுங்க.
அதாவது இந்த இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கை அப்படின்னு பேசுகிற ஒரு விடயம் வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு எப்பவுமே வந்து மூன்று விடயங்களை முன்னிறுத்துவாங்க. நிதி தரம் இருக்கிறார்கள், இந்தியை திணிக்கிறார்கள், திட்டத்தை கட்டாயப்படுத்துகிறார்கள். இது மூணு தவிர வேறு கண்டென்ட்டே கிடையாது. ஏன்னா இவங்க ஆட்சியின் அவலங்கள் எப்பெல்லாம் வெளிப்படுதோ இது மூன்றில் ஏதாவது ஒன்றை பயன்படுத்துவார்கள். இதா புரியல.
யார் கண்டென்ட் கொடுக்குறா? கண்டென்ட் யார் கொடுக்குறா? ஒருவேளை அது கண்டென்ட் தான்.
இந்த மூணு விஷயம்தான் அவங்களால திரும்ப திரும்ப புரியல.
இல்லை சார், யார் கொடுக்குறான்னு கேட்குறேன்.
இதுதான் ஊடகத்துக்கு வெளிப்படுகிறது.
இல்லை சார், அது கண்டென்ட்டாக அவங்க வச்சுக்கிறாங்கன்னா முதல்வர் கொடுக்கலையே, அதுக்கான ஸ்பேஸ் இப்போ இல்லை.
முதல்வர் கொடுக்கிறார் வச்சு, முதல்வர் தானே இன்னைக்கு புலம்புகிறார், இன்னைக்கு வந்து திணித்து இருக்கிறார், திணிக்கப்படுகிறது அப்படின்னு.
இல்லை, மத்திய அமைச்சர் பேசுனதுக்கு பிறகு அது வருது.
அதுலேருந்து எடுத்துருவாங்க, அதுலேருந்து எடுத்துக்குவாங்க. ஒரு சின்ன விஷயத்தை கூட ஊதி பெருசாக்கி விடுவார்கள். இப்போ அவர் சொன்னதில் வந்து நான் ஒரு நேற்று மதுரை மேலூரில் வந்து ஒரு பொதுக்கூட்டம் பேசணும். அந்த இடத்துல ஒரு ஒரு நல்ல சுவையான ஒரு கதை என்னென்னா, என்னை அனுமதிக்கணும், சுருக்கமாக சொல்கிறேன். நான் ஒரு வீடு கட்டுறேன்.
நான் கட்டாயம் அனுமதிக்கிறேன் கர்ணேஷ், உங்களுக்கு தான் சொல்கிறேன்.
இல்லை இல்லை ஒரு
நம்ம ரொம்ப ரேராக நக்கிறதா சொல்கிறேன். உங்களுக்கான இல்லை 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 நான் உங்கள் வாய்ப்பு தான் வர்றேன்.
சுருக்கமாக சொல்கிறேன். இல்லை இல்லை இது வந்து சப்ஜெக்ட்டுக்கு ரொம்ப முக்கியம்.
இல்லை, நான் இதை விளக்குறேன், நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, மற்றவர்கள் பேசும்போது உங்களுக்கு அதை கேட்கறதுக்கு ரொம்ப தயக்கம் இருக்குது. நான் ஆனால் கேட்குறேன், நீங்கள் பேசுறதை முழுமையாக கேட்குறேன், சொல்லுங்கள்.
சரி, அதாவது நீங்கள் அதை நீங்கள் என்னோடய பேஜ் கேட்குறேங்கிறீங்க, சரி ரொம்ப சந்தோஷம், அதுக்குள்ளே போகல. நான் ஒரு வீடு கட்டுறேன். நான் ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு கான்ட்ராக்டரை கூப்பிட்றேன், நீங்கள் எனக்கு வீடு கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்கிறேன். அவர் சொல்கிறார், ஓகே இத்தனாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறேன். முதல் கட்ட பணம் கொடுத்தாச்சு, ரெண்டாவது கட்ட பணம் கொடுத்தாச்சு, மூன்றாவது கட்ட பணம் வாங்கிட்டார். அதுக்கப்புறம் கட்டுமானம் நடக்கும்ன்ற நம்பிக்கையில் நான் இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது கட்டுமானம் நடைபெறவில்லை. அவர்கிட்ட கேட்குறேன் நான் வந்து, என்னங்க ஏங்க இப்படி பண்ணாமல் இருக்கீங்க, மூணு கட்ட பணத்தை வாங்கிட்டு ஏங்க கட்டாமல் இருக்கீங்கன்னு கேட்குறேன். அவர் சொல்கிறாரு, இல்லைங்க நாங்கள் மனசு மாறிட்டோம், அதனால் உங்களுக்கு நான் வீடு கட்டுற மாதிரி இல்லை, ஆனால் நீங்கள் ஒத்துக்கிட்ட மாதிரி எம்ஓஏ படி எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுங்கன்னா நான் பணத்தை கொடுப்பேன்னா செவிட்டில் ஒன்று அறை கொடுப்பேன்னா நீங்கள் சொல்லுங்கள், என்னுடைய வாழ்க்கை கதையில் சொல்லுங்கள், என்ன செய்வோம்? அப்போ சமக்ரக சிக்ஷா அப்படிங்கிற பிஎம் ஸ்ரீ பள்ளி கட்டுகிறேன் என்று ஒப்புக்கொண்டு மார்ச் இருபத்தி மூன்றாம் இல்லை இருக்கலாம், என் உதாரணத்தின்படி இல்லை, நான் இப்போ கதையை சொல்கிறேன்.
என்ன ஒரே ஒரு பிரச்சனைனா, உங்கள் உதாரணம் கொஞ்சம் தப்பாக இருக்குது. ஏன் நான் சொல்கிறேன்னு கேளுங்களேன். இங்கே கான்ட்ராக்ட் இல்லை, பார்ட்னர்ஸ், மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் பார்ட்னர்ஸ்.
பார்ட்னரே தான், என் பார்ட்னர் ஒத்துக்கிறாரு, என் கூட இருக்கிறவர்.
ஆமாம் ஆமாம். இல்லை, கான்ட்ராக்டர் யாரும் இல்லைங்க,
இல்லை கான்ட்ராக்டில் பார்ட்னராகவே வச்சுக்கோங்களேன்.
பார்ட்னர்.